கட்டி புடிச்சிட்டுந்தா இருக்கோ நல்லா தான் இருக்கும் நான் கன்ஃபியூஸ் ஆக மாட்டேன் நான் அப்படிப்பட்ட ஆள் இல்ல ஒரு மேட்ரஸ் சொல்ற நல்லா கேட்டுக்கும் ஒரு பொண்ணு பைக்ல ஒரே பக்கம் ரெண்டு காலையும் தொங்க போட்டு பேக் எடுத்து அப்படி சைட்ல வச்சாள்னா அவ உஷாரே பண்ண முடியாத பொண்ணு அதே ஒரு பொண்ணு பைக்ல டபுள் சைடு காலை போட்டு பேக் எடுத்து பிரண்ட்ல வெச்சालனா அவ ரொம்ப உஷாரான பொண்ணு அதே ஒரு பொண்ணு சென்ட்ரா வெச்ச பேக் எடுத்து அப்படி சைடுல போய் சால் வெச்சுக்க எப்படா நீ என்ன உஷார் பண்ண போறன கேக்கற பொண்ணு இப்போ சொல்லு அன்னிக்கு அந்த பொண்ணு கூட பைக்ல எப்படி வந்த ரிவைண்ட் பண்ணி பாரு சரோஜா செட் சரோஜா செட் சரோஜா சரோஜா செட் சரோஜா செட் என்னரா சரோஜா செட் சரோஜா செட்

கன்ஃபார்மாக சொல்கிறேன் உன் ஆள் ஒரு பம்பள பையன் தான் நீ நான் ரொம்ப கன்ஃப்யூஸ் பண்ணுற அவ இவ்வளோ அழகா இருக்கா அழகா இருக்காங்களா ஊத்தாண்டர் கோயில் வந்து பாரு மல்லிகை சரவத்தே மயங்கி விழுற அளவுக்கே அழகழகா இருப்பார் ஏய் அவ வாய்ஸ் இவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கு பாம்பே போய் ஆப்ரேஷன் பண்ணிப்பார் உன் வாய்ஸ் கூட பாம்பே ஜெயிச்சவுமே ஸ்வீட் ஆகிடும் என்ன இன்னைக்கு ராத்திரி ஒன்பது மணிக்கு பீச் கூட சொல்லியிருக்கா நோட் திஸ் பாயிண்ட்

நூலை கொஞ்சம் முட்டை தரும் இதெல்லாம் கை கட்டினது வாய் கட்டலன்னு சொல்லுவாங்க வாய் கட்டினது சாப்பிடுவோம் பண்ணிடுறா பல இன்னல்களுக்கு நடுவுல ஜன்னல் வழியா ஒரு பொண்ண உஷார் பண்ணி அந்த லவ் புட்டுக்குச்சுன்னா கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும் ஆனா நம்ம மேல தப்பு இல்லையே அந்த பொண்ணு அவங்க வீட்டுல ஆம்பளை மாதிரி வளர்த்து வச்சிருக்காங்க கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன் ஆனா இந்த பிரச்சனையில உங்களுக்குள்ள விழுந்த கேப்ப அந்த இந்திகார ஃபில் பண்ண கூடாது ஏனா அவ நமக்கு கேடி நீ எனக்கு எதிரி நீ ரிலாக்ஸ் டியூட் புரிஞ்சிக்கோ இந்திகார பத்தி உங்களுக்கு தெரியாது அவ சிக்ஸ் பேக் ஆ மைசூர் பாக்கு மாதிரி காஞ்சி நோ சரோ சாவ தள்ளின்னு போய்டுவா இந்த லைஃப்ல இருந்த ஒரே சந்தோஷம் அவதான் அதையும் ஏன் காலி டேய் அவதான் இங்க இல்லையே அப்புறம் எதுக்கு பெர்ஃபார்மன்ஸ்

கொசு தான் அடிச்சோம் ஐயோ நீ சொன்ன கதையை பத்தி கேட்டேன் அப்ப கொசுவை நம்புறல்ல நீ சொன்ன கதைய நம்பலன்னு சொல்ற ஒரு வேலை உண்மையா இருந்தாலும் பிரேக்அப் ஆனது பிரேக் அப் ஆனதுதான் எவ்வளவு கெஞ்சும் குட் பாய் சொல்றாங்களா அவளை வேற மாதிரிதான் அட்டாக் பண்ணலாம் ஓங்கி பலாறு நினைச்சுவா சொல்கை கிஸரிச்சிருவா ஒத்து நான் கால ஊந்துரு சான்ஸ் இல்ல என் செல்ஃப் ரெஸ்பெக்ட் தான் எனக்கு முக்கியம் அதை மட்டும் நான் பண்ணவே மாட்டேன் ப்ளீஸ் பிளீஸ் பிளீஸ் என்ன சொல்லு நான் போறேன் யாரா எங்க மாட்ட போடுது கீழே வந்துட்ட நான் சென்ஸ்

நாலு நாள் உஷாரான லவ்வோம் நாலு நானூறு ரூபாய் சந்தையில விற்கிற ஸ்டவ்வோம் கேரண்டி கிடையாதுன்னு சொல்ற லவ் திரும்ப ஓகே பண்ணி மூணு மணி நேரம் கூட ஆகல அதுக்குள்ள என்னடா குழப்பற மிஸ்டர் ரோஜா கூட்டம் நம்ம வீட்டுக்குள்ள போறதுக்கு ஒரு செருப்போம் வெளிய போறதுக்கு ஒரு செருப்பு யூஸ் பண்ற மாதிரி வெளிய சுத்தறதுக்கு உண்ணியோ ஆபீஸ்ல சுத்தறதுக்கு அந்த இந்திகாரம் வச்சிருந்தா என்ன பண்ணுவ

இந்த காத்து கேப்சி சிக்கன் ரொம்ப நல்லா இருக்கு காத்து அடிக்கிற சத்தத்தை பார்த்தா பீச் பக்கத்துல இருக்க கேப்சி மாதிரி தான் இருக்கு உடனே பெசனா இருக்கு எல்லாம் வேற மாதிரி சத்தம் வருது ஒரு மாதிரி இருப்பாங்களோ